நான் போய் Vijay யை பார்த்துட்டு வரேன், நான் Vijay யை பார்க்க போகிறேன்றதை பரப்பி விட்ருங்க, அது நம்ம ஆட்கள் செஞ்சுருவாங்க இங்கே. அவர் சொல்லியிருப்பார் ராகுல்கிட்ட, நான் கொஞ்சம் போய் ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் ஹைப்பை ஏற்றினோம்னா திமுகவில் ஒரு அதுக்கப்புறம் திமுகவில் குழம்புவாங்க, ஐயோ Vijay கூட போயிட்டா நமக்கு நிலைமை என்ன ஆகுறது, ராகுலை கழட்டி விட்ருவாங்க. Congress வந்து படு பாதாளத்தில் இன்றைக்கி பிஜேபி இவ்வளோ ஆட்டம் போடுவதற்கும் இவ்வளோ தாந்தோண்டித்தனமாக நடப்பதற்கும் காரணம் அடிப்படை போட்டு கட்சதே Congress. ஆனால் இன்னும் ராகுல் காந்தி முழுசாக மாறலைன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பீகாரில் இவங்க போட்ட சண்டையில் தான் தோற்று போயிட்டாங்க, அது ஒரு காரணம்.
ஓ. ஓ! கூட்
ஓட்சோரி ஒரு காரணமாக இருந்தால் கூட, பத்தாயிரம் கொடுத்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, மனு தாக்கல் பண்ணுற கடைசி நாள் வரைக்கும் கூட்டணியில் யார் போட்டி போடுவான்றது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலைங்கும் போது மக்கள் எப்படி இவங்களை நம்பி ஓட்டு போடுவான்? இது வந்து ராகுலோட மிகப்பெரிய ஃபெயிலியர். அது ஏற்கனவே ஒளிஞ்சு ஒன்றுமில்லாமல் போயிட்டீங்க. போன டைமு பீகாரில் இப்படி பேசி பேசி தான் நாசமாக போய் ஒரு சீட்டு வந்தீங்க. உங்களுக்கு என்ன கொல்லன்ற ஐம்பது சீட்டுக்கு எதுக்கு சண்டை போடுற? நீ கொடுக்குறத வாங்கிட்டு பேசாமல் போக வேண்டியதானே, அடுத்த டைம் நீ கட்சியை வளர்த்துட்டு கேட்க வேண்டியதானே.
ம்.
இது ராகுல் செய்த தப்பு இந்த அப்படின்ட்டு போயிடுச்சா டோட்டலாக காலியாக Congress. ஸோ இந்த நிலையைத்தான் தமிழ்நாட்டில் ஏற்படுத்திங்கன்னா Congress உக்கு புதகுழி தான், Congress ஐ போட்டு புதைச்சிட வேண்டியதான்.
ம். ம்.
ஏன்னா அரசியல் தெரியாத Vijay யோட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா இவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, கேரளாலையும் Vijay ஒரு வார்த்தை வந்து பிரச்சாரம் பண்ணாருன்னா Congress ஆட்சிக்கு வந்துடும், அதுதான் கணக்கு. தமிழ்நாடு அவங்களுக்கு கணக்கு கிடையாது.
ம்.
டிஎம்கே விட்டு Congress வெளியில் போச்சுன்னா அகில இந்திய அளவில் Congress புதைக்கப்படும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திமுக கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கு, இன்டாக்டா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் மூன்று பொது தேர்தலில். ஆனா இந்த தேர்தலில் நிச்சயமா ஒரு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட், இப்போ திமுக கூட்டணியே வந்து பிளவு பெற போகுது. Congress ஏ வந்து இப்ப பாருங்க தவெகவோட ஒரு டாக் ஓடிட்டு இருக்குன்னு கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ரொம்பவே பேசப்பட்ட ஒரு விஷயம். அப்புறம் குழுலாம் அமைச்சாங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு. ஒரு படி மேல போய் இப்போ நேற்று தினம் Praveen Chakravarthy என்ற நபர் Vijay யை சந்தித்திருக்கிறார். நான் அரசியல் பேசினேன்னு சொல்றாரு. இப்ப நான் ஓப்பனா சொல்ல முடியாது, வரக்கூடிய நாட்களை டீட்டெயிலா சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்றாரு. அவரு ராகுல் காந்திக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வேற சொல்றாங்க. அப்ப ஏதோ நடக்குது போலயே சார் திமுக Congress கூட்டணியில. Congress உடஞ்சிடும் போலே.
இந்த ஏதோ நடக்குதுன்னா இப்போ டம்ளரில் காஃபி எடுக்கிறதுக்காக கப் எடுக்கிறீங்க, அந்த கப்பு உடஞ்சி போயிருன்னு சொல்ல முடியுமா? காஃபி கொடுக்குறதுக்கு எடுத்துருக்கீங்க, திருப்பி பாதுகாப்பாக வச்சுருவீங்கன்றத பாசிட்டிவ் தாட்டு. ஐயோ கப்பு எடுக்கிறீங்க உடச்சிடாதீங்க கீழே விழுந்துரும்னு யாராவது சொல்லுவாங்க. உங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் கேட்குறது அந்த மாதிரி தான் இருக்குது. அவர் அவருக்குன்னு ஒரு வேலை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கும், அவங்கவுங்களுக்கு வருமானம் சம்பளம் பதவி எல்லாம் இருக்கும். அவங்க அந்தந்த வேலையை பார்த்தா ஆகணும். இப்போ இவர் ஒரு வியாபாரம் பார்த்துட்டுன்னு இருப்பார். சில கம்பெனி கார்பரேட் கம்பெனிலலாம் சொல்லுவாங்க, சார் இப்படி பண்ணால் இன்னும் கொஞ்சம் லாபம் கூட வரும், இப்படி பண்ணால் இப்போ நிர்மலா சீதாராமன் மோடிஜி மாதிரி விமானத்துறையை விற்றுட்டோம் அப்படின்னா நல்ல லாபம் வரும்னு, சரி ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்றது. அந்த மாதிரி தான் இவர் சக்கரவர்த்தி. அவர் சொல்லியிருப்பார் ராகுல்கிட்ட, நான் கொஞ்சம் போய் ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் ஹைப்பை ஏற்றினோம்னா திமுகவில் ஒரு சீட்டு கூட வாங்கலாம், நான் போய் Vijay யை பார்த்துட்டு வரேன், நான் Vijay யை பார்க்க போகிறேன்றதை பரப்பி விட்ருங்க, அது நம்ம ஆட்கள் செஞ்சுருவாங்க, இங்கே எதிரணி இருக்குது.
ம்ஹ்ம்.
பரப்பி விட்டோடனே நிர்வல் கேள்வி கேட்கும்போது நான் ஒரு செக்கை வச்சுட்டு இல்லை இல்லை அது வெளியில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் திமுகவில் குழம்புவாங்க, ஐயோ Vijay கூட போயிட்டா நமக்கு நிலைமை என்ன ஆகிறது அப்படின்னு. ஒரு மண்ணாங்கட்டி ஆகாது, ராகுலை கழட்டி விட்ருவாங்க. Congress வந்து படு பாதாளத்தில் இன்னைக்கு பிஜேபி இவ்வளோ ஆட்டம் போடுவதற்கும் இவ்வளோ தான் தோன்றித்தனமாக நடப்பதற்கும் காரணம் அடிப்படை போட்டு கட்சதே Congress தான். மத்தியில் ஆண்ட Congress தான் இந்த நாட்டை குழியில் தோண்டி ரயில்வேஸு எல்லாத்தையும் குழியில் தோண்டி இவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க, அவங்க குழியில் தள்ளி விட்டாங்க.
ஓ!
ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போய் தான் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது. ரெண்டாவது டைமும் Congress தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஸோ அது ராகுல் காந்திக்கு தெரியும். ஆனால் இன்னும் ராகுல் காந்தி முழுசாக மாறலைன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பீகாரில் இவங்க போட்ட சண்டையில் தான் தோற்று போயிட்டாங்க.
ஓ!
அது ஒரு காரணம்.
ஓ! கூட்
ஓட்சோரி ஒரு காரணமாக இருந்தால் கூட, பத்தாயிரம் கொடுத்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, நான் அங்கே தானே இருந்தேன் பீகாரில்.
ம், ம்.
என்னென்னா மனு தாக்கல் பண்ணுற கடைசி நாள் வரைக்கும் கூட்டணியில் யார் போட்டி போடுவான்றது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலைங்கும் போது மக்கள் எப்படி இவங்களை நம்பி ஓட்டு போடுவான்?
சீட் ஷேரிங் முடிவாகல அன்னைக்கு வரைக்கும்.
எது முடிஞ்சிருச்சு டேட்டு, இவனும் போட்டி போடுறான் அவனும் போட்டி போடுறான்.
ஓ! டேட்டே முடிஞ்சு போச்சு.
இப்போ எப்படி மக்கள் இவங்களை நம்பி வாக்களிப்பான்?
ஓ! ஓகே.
புரியுதா? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் என்ன பண்ணுறான்னா, Congress இல் சேர்ந்தவனும் கடைசி நாள் தலைமை சொல்லவே இல்லை.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்ஜேடியிலையும் ஆளை போடுறாங்க, போட்டுட்டு அப்புறம் வாபஸ் வாங்கிக்கலான்னு.
ம்.
ஆர்ஜேடிக்காரனும் போடுறான் இவனும் போடுறான், ரெண்டு பேருமே போட்டாங்கன்னா அப்படி எப்படி மக்கள் இவங்களை நம்புவாங்க?
ம்ஹ்ம்.
ஸோ இது வந்து ராகுலோட மிகப்பெரிய ஃபெயிலியர். அது ஏற்கனவே ஒளிஞ்சு ஒன்றுமில்லாமல் போயிட்டீங்க. போன டைமு பீகாரில் இப்படி பேசி பேசி தான் நாசமாக போய் ஒரு சீட்டு வந்தீங்க. உங்களுக்கு என்ன கொல்லன்ற ஐம்பது சீட்டுக்கு எதுக்கு சண்டை போடுற? நீ கொடுக்குறத வாங்கிட்டு பேசாமல் போக வேண்டியதானே, அடுத்த டைம் நீ கட்சியை வளர்த்துட்டு கேட்க வேண்டியதானே.
ம்.
இது ராகுல் செய்த தப்பு இந்த அப்படின்ட்டு போயிடுச்சா டோட்டலாக காலியாக Congress. ஸோ இந்த நிலையைத்தான் தமிழ்நாட்டில் ஏற்படுத்திங்கன்னா Congress உக்கு புதகுழி தான்.
ம்.
Congress ஐ போட்டு புதைச்சிட வேண்டியதான்.
ம்.
ஏன்னா அரசியல் தெரியாத Vijay யோட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா இவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, கேரளாலையும் Vijay ஒரு வார்த்தை வந்து பிரச்சாரம் பண்ணாருன்னா Congress ஆட்சிக்கு வந்துடும்.
அதுதான் கணக்கு. தமிழ்நாடு அவங்களுக்கு கணக்கு கிடையாது.
ம். கேரளா. ஆ.
கேரளாவில் Vijay க்கு வந்து தமிழ்நாட்டை விட இளைஞர்கள் இது இருக்குது, ஒரு பத்து பர்சன்ட் விழுகும் ஓட்டு.
ஓ!
அப்போ Congress இல் குறையிறதே வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் தோக்குறாங்க.
ம்.
அப்போ Vijay வந்து திருவாண்டத்துலேயும் நார்த்து கேரளாலையும் திருச்சூர்லேயும் ஒரு ஒரு கூட்டம்.
ஓகே.
அப்படியே அந்த பத்து பர்சன்ட் தான் Congress ஆட்சிக்கு வரலான்றது தான் அவங்க கணக்கு. தமிழ்நாட்டுக்காக வரல, கேரளாக்காக வந்திருக்காங்க. தமிழ்நா அது செட் ஆச்சுன்னா சரி தமிழ்நாடு சேர்த்து கேட்பாங்க சில பேர். சில பேர் என்ன பண்ணுவான்னா, பொண்ணு பார்க்க போவாங்க.
ம்.
அக்கால பொண்ணு பார்க்க போனால் அவன் தங்கச்சியை கேட்பான், தங்கச்சி நல்லா இருக்கணும்.
<laughs>
இதெல்லாம் எதார்த்தமாக நடக்கிறது.
ம், ம்.
அப்புறம் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான், அக்கா அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டான், தங்கச்சி சூப்பராக இருக்குது, நம்மளும் எப்படியாவது ரூட்டு விட்டு கல்யாணம் பண்ணிடலான்னு பார்ப்பான்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இப்போ Vijay கேட்பான், உனக்கு கேரளா வேணும்னா தமிழ்நாடு நீ என் கூட சேரு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பக்க பக்கன்னு முழிப்பாங்க. இல்லை இந்த டைமு டிஎம்கே டிஎம்கே விட்டு Congress வெளியில் போச்சுன்னா அகில இந்திய அளவில் Congress புதைக்கப்படும்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாங்க, தமிழ்நாட்டில் இப்போ Congress உக்கு நூறு இடங்கள் இருக்குது. Congress உக்கு ஒரே சப்போர்ட் யார் இருக்கா?
திமுக.
முப்பத்தொம்போது இடம்.
ம்.
வேறு எந்த கட்சியுமே கிடையாது. மம்தா பானர்ஜிலாம் Congress ஐ மதிக்கவே மதிக்காது.
ம்.
அப்போ நீங்கள் எதிர்கட்சி லாபி எதை வச்சு பண்ணுவீங்க? திமுக வெளியே வந்துருச்சுன்னா இப்போ ஒரு பேச்சுக்கு Congress வந்து காலவாரி விட்டுட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு திமுக பிஜேபியோட சேர்ந்துச்சுன்னா Congress காலி இல்லை, முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போட்டுன்ற சூசைட் மீட்.
பெரும்பாலும். ம். ம்.
நீங்கள் ஒன்று செய்யும்போது, நீங்கள் கத்தி எடுத்து கீச்சும் போது நானும் கூத்துறேன், செத்தாலும் பரவாயில்ல, நீ வந்து நடக்கக்கூடாது, காலை வெட்டி போடுற அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
<chuckles>
நான் செத்தாலும் பரவாயில்லையா, நீ முடமாக கிடக்கணும்னு காலை வெட்டாயின்னு வச்சுங்க.
ம், ம்.
உதாரணம் நடக்காது.
<laughs>
ஸோ அதனால் இதெல்லாம் நடக்காது.
ம், ம், ம்.
சும்மா ஃபிலிம் காட்டுறது, பேரம் பேசுறது, வியாபாரம் பேரம் பேசி ரேட்டு சொல்கிறது.
ஓ! அப்ப இது வந்து திட்டமிட்டு எப்படியாவது ஒரு கூடுதலா சீட்டு வாங்குறதுக்கு
கூட சீட்டு வாங்குறதுக்கு ஆனால் டிஎம்கேல கொடுக்க மாட்டாங்க.
ம். டிஎம்கேல இப்ப கடந்த இப்ப பாருங்களேன். அது அ திரு செல்வ பெருந்தகைட்ட கேட்கறாங்க. அந்த குழுவ சந்திச்சுட்டு வந்து சீ
திமுக என்ன நினைக்குதுன்னா ஒரு குழந்தையாக தான் Congress நினைக்கும் கிடைக்குது.
குழந்தை அன்றைக்கு தான். ஓ!
அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சாக்லேட் அது கொடுக்கலாம், அவ்வளோதான்.
ம், ம், ம்.
புரியுதா? அதனால் அது கொடுக்க மாட்டாங்க. என்ன தான் அடம் பிடிச்சி கத்துனா கூட மண்டையில் கூட்டி காதை கீதை பிடிச்சி திருவி ஒழுங்காரு பேசாமல் இருப்பாங்களே தவிர அதுக்கு மேலே ரெண்டாவது சாக்லேட் கொடுக்க மாட்டாங்க.
ம். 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 இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா? பீகார்ல குழப்பங்கள் நடந்துச்சு. வேட்புமனு தாக்கலே முடிஞ்சு போச்சு. சீட் இதுவே கன்ஃபார்ம் ஆகல. கூட்டணியே கன்ஃபார்ம் ஆகலன்ட்டு. அந்த மாரி தமிழகத்துல வந்துறக்கூடாது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டியா டிஎம்கே உடைய அலையன்ஸ் முதல் பார்ட்டியா இவங்க வந்து குழு அமைச்சு பேச்சுவார்த்தையில இப்பவே ஈடுபடுறாங்க. டிசம்பர்ல ஆரம்பிச்சா தான் இப்ப நம்ம ஜனவரி, பிப்ரவரில நம்ம சீட் ஷேரிங் சுமூகமா முடிஞ்சு, நம்ம தேர்தலுக்கு ஆயத்தமாயிரலாம். அது சரியான அணுகுமுறை தானே?
ஏற்கனவே எத்தனை ஜெயிச்சாங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இந்த டைம் கொடுப்பாங்க.
ஏற்கனவே இப்போ ஒரு இருபத்தஞ்சு கொடுத்து பதினெட்டு ஜெயிச்சாங்க.
ம் இப்போ இருபது கொடுப்பாங்க.
ம்.
இருபத்தஞ்சு கொடுத்து ஏழு லாஸ் பண்ணிட்டீங்கல்ல.
ம். சார் அது ஸ்ட்ரைக் ரேட் ஜாஸ்தி இல்லை சார்.
புரியுதா?
இருபத்தஞ்சு கொடுத்து பதினெட்டுனா கிட்டத்தட்ட ஒரு seventy five eighty percentage strike ரேட்ல.
அப்போ இருபது கொடுத்தா சைக்கிள் ரேட் இன்னும் ஜாஸ்தி ஆகும்ல. இருபது கொடுத்து பதினஞ்சு பதினெட்டு ஜெயிச்சிங்கன்னா ஜாஸ்தி ஆகுமா இல்லையா?
ம். ம், ம், ம்.
அப்படி தான் பார்ப்பாங்க. ஸ்ட்ரைக் ரேட்டை Congress இன்னும் வளர்த்து வளர்க்கணும்னு தான் டிஎம்கே பார்க்குமே தவிர Congress அழிக்கணும்னு பார்க்காது.
ம்.
அதனால இருபத்தஞ்சுன்றது இருபதாக கொடுப்பாங்க.
ம். இல்ல சார், இவ்வளோ பெரிய பேரியக்கம் இங்க கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் கொடி பறக்குது, எங்க கொடி தான் பறக்குது அப்படின்றாங்க.
கொடி பறக்கலாங்க, ஓட்டு போடணும்ல, மக்கள் ஓட்டு போடணும்.
ம், ம், ம்.
அது சுதந்திர காலத்தில் தான் கூட தான் கட்டி போடச்சு. அது இப்போ வந்து சுதந்திரம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மறந்துட்டாங்க. ஸோ அதனால் Congress கொடுப்பாங்க, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
Congress ஓட ஸ்ட்ரைக் ரேட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ இருபத்தஞ்சு கொடுத்து பதினெட்டுன்றதை அதே பதினெட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க ஸ்டாலிடா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இருபத்தி ரெண்டாக கொடுத்தோம்னா இன்னும் ரெண்டு ஜெயிங்க, அப்போ இன்னும் ஸ்ட்ரைக் ரேட் ஜாஸ்தி ஆகும்.
ம். ம்.
அதே இருபத்தி ரெண்டு கொடுத்து பதினெட்டு ஜெயிச்சிங்க, இன்னும் ஸ்ட்ரைக் ரேட் ஜாஸ்தி ஆகும்ல.
ம்.
இதுதான் திமுகவோட கணக்காக இருக்கும்.
ம். இன்னொரு பக்கம் Vijay என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சில தகவல்லாம் வருது. அ பாதிக்கு பாதி நிப்போம். இப்ப கடந்த காலத்துலலாம் நின்றுருக்காங்க அந்த மாரி. நூத்தி பதினேழு, நூத்தி பதினேழு. Congress வந்து நீங்க ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. உங்க உங்க சைடுக்கு ஒரு துணை முதல்வர் பதவி கூட நாங்க த தர தயாரா இருக்கோம். திமுகல பார்த்தீங்களா, அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது உங்களுக்கு. நீங்க கூட்டணி ஆட்சின்லாம் சொல்ல முடியாது. ஒண்ணும் அவங்க தர்றத வாங்கிட்டு நீங்க பேசாம இருக்கணும். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து நெறைய உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும். நெறைய உங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிறாரு. ஒரு கிரவுட் புல்லிங். நீங்க சொல்ற மாரி கேரளா கணக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா உங்களுக்கு? அப்போ டி டி
இருக்குது. ஆனால் மத்தியில் Congress அழிஞ்சு போயிடும். அதை பார்க்குங்களா? அனுபவம் இல்லாத அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு கலவரத்தை பண்ணலாம், சலசலப்பை ஏற்படுத்தலாம்.
ம்.
ஆனால் மத்தியில் வந்து நீங்கள் அரசியல் பண்ண முடியாது.
ம்.
அதோட திமுக கழட்டி விட்டுரும். திமுக ஒழிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, Congress காலி. அதோட டெல்லியில் Congress வச்சு செஞ்சு விடுவாங்க.
ஓ! ஓஹோ!
எந்த இதுலேயுமே பில்லு பாஸ் ஆகாது. நீங்கள் எதையும் எதிர்த்து போராடவும் முடியாது. திமுக வந்து Congress விட்டு கலண்டுருச்சுன்னா பிஜேபி எல்லா பில்லையும் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். இன்னும் Congress வீக்காக போயிடும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் Congress போகிறதுக்கு வாய்ப்புகள் எண்பத்தஞ்சு பர்சன்ட் இல்லை,
பதினஞ்சு பர்சன்ட் விட்டு வச்சிருக்கீங்களே சார்.
பதினஞ்சு பர்சன்ட்ன்றது அது இப்போ எல்லாமே எரர் தான்.
ம்.
நூற்றுக்கு நூறு எதுவுமே இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
ம், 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 ம்.
தொண்ணூறு பர்சன்ட் கூட வச்சுக்கோங்க, தொண்ணூறு பர்சன்ட் இருக்காது. இல்லை ராகுல் வந்து புதுமையாக அரசியல் பண்ணணும்னு பார்த்தாருன்னு.
இப்ப நீங்க சொல்றீங்க, இப்போ ஒருவேளை திமுகவும் கழட்டி விட்டுச்சு அப்படின்னா, குறைந்தபட்ச அரணா இருக்கிறது திமுக தான். டெல்லியில உங்கள வச்சு செஞ்சுருவாங்க. முடிஞ்சு போச்சு Congress கட்சின்றீங்க. இப்போ இவ்வளோ தீவிரத்தன்மை இருக்கு. Congress கட்சி கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்கு. Under critical stage. பீகார்ல படு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ச சுத்தமா அவங்க வந்து ஸ்கோரே பண்ணல. அப்போ இத வந்து இந்த தீவிரத்தன்மையை டெல்லி தலைமை ராகுல்
அதாவது Congress வந்து ஐசியூவில் இருக்கக்கூடிய ஒரு வயதான ஐசியூலேருந்து இப்போ தான் தாத்தா வந்திருக்கார் வீட்டுக்கு. அவர் கஞ்சியாக கொடுத்து வச்சுருக்கேன்ற நேரத்தில் அவர் வந்து ஒரு வயசு பிள்ளையை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாருன்னு வைங்க, சொத்துக்காக எப்படி இருக்கும்?
ம். ம்.
அந்த மாதிரி தான் Congress போய் Vijay ஓட சேர்றது.
ம். ம், அதான் சார், இப்போ ராகுல் காந்திக்கு நிச்சயமா தெரியும் இதெல்லாம். நம்ம வந்து இவ்வளோ மோசமான நிலையில இருக்கிறோம். நம்ம ரீஃபார்ம் பண்ணணும். நம்ம இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டியது இருக்குன்னு இதெல்லாம் தெரியும் நிச்சயமா அவருக்கு. பட் ஆனா இப்படி இருந்தும் கூட தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ட போய் Vijay யை போய் பேச வைக்கிறது.
இல்லை, அதெல்லாம் பேரம் தாங்க.
Vijay அடுத்தடுத்த தலைவர்கள் எம்பிஸ்லாம் பார்த்தோம்னா Vijay க்கு ஃபேவரபிளா எங்களுக்கு Vijay வந்து பரிச்சயமானவர், அம்மையார் ஜோதிமணி போன்றவர்கள், கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள்லாம் ஓப்பனா சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் Vijay. ரெண்டாயிரத்தி பத்துலேயே இளைஞரணி தலைவராக வர எங்க கட்சியில இருந்தார் அவரு.
ஏன் அப்போ கொடுக்கலையா இளைஞரின் தலைவர்?
ம். அப்ப ஏதோ ஒரு நெகோசியேஷன்ல சம்திங்.
அன்னைக்கு அப்பா பெரிய ஆள் அவங்க இருந்தாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. Vijay யை கேவலப்படுத்தி அனுப்பி விட்டாங்க. இன்றைக்கி Vijay வீட்டு வாசலில் தொங்க விட்ருக்காங்க.
<laughs>
Vijay க்கு வந்து அந்த வெறி தான், பழி வாங்கணும் தான். ஜெயலலிதா பழி வாங்கணும் தான் Vijay அரசியலுக்கு வந்தது. அந்த அம்மையார் செத்ததுனால கடந்த காலத்தில் யார் யாரெல்லாம் நமக்கு இது பண்ணாங்களோ அவங்கள பூரா நம்ம வீட்டு வாசலுக்கு வர வைக்கணுன்றது தான் Vijay யோட ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அது படி போயிட்டு
Congress இடம் பெறாமல் திமுகவால் வெற்றி பெற முடியாது பொது தேர்தல்களில் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்றாங்கல்ல, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்க கட்சிக்காரங்க அப்புறம் அந்த இப்போ வீட்டில் இருக்கவங்க அப்படி தானே சொல்லுவாங்க.
ம். ம். பட் ஆனா நேச்சுரல் பார்ட்னர்ஸ் திமுக நிச்சயமா ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல அரவணைக்கணும். மாணிக்கம் தாகூர் அதான் சொல்றாரு. இப்ப நீங்க எங்களை ஒழுங்கா அரவணைக்கல அப்படின்னா டெல்லியில பாத்தீங்களா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எதிர்கட்சியில உட்காந்துட்டாரு, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துரும் அப்படின்னு சொல்லி த்ரெட்டன் பண்றாரு.
Congress தயவில் தான் உட்காந்தார் அவர்.
இல்ல அரவணைக்கணும் எங்களை.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது?
ம். இல்ல சார், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சிருந்தாரு. ஆனா சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து தனித்தனியாக தான் நின்றாங்க ரெண்டு பேரும்.
சரி, ம்
அப்ப அது ஓட்டு ஸ்பிளிட் ஆகும் பொழுது பிஜேபிக்கு ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப சொற்ப வாக்குகள்ல தான் தோத்தாங்க.
அதுக்கு முன்னாடி Congress ஓடைய த தயவுலையா ஜெயிச்சார் அரவிந்த் கெஜ்ரிவால்?
இல்ல தனியா தான் ஜெயிச்சார்.
அப்புறம் என்ன, ஜெயிச்சப்ப அவர் தனியாக தானே ஜெயிச்சார்.
ம். ம்.
இவங்களோட சேர்ந்ததுனால தான் மக்கள் ஓட்டு போடல. எம்பி எலெக்ஷனில் அவனோட ஏன்டா போய் சேர்ந்தேன்னு சொல்லி நீயும் போய் தொலைன்னு விட்டாங்க.
ஓ!
அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். Congress ஓட சேர்ந்து தான் எம்பி தேர்தலில் சேர்ந்ததுனால தான் அரவிந்த் கெஜ்ரிவால் நாசமாக போனார். அப்படி தான் பார்க்கணுமே தவிர அவர் ஜெயிக்கும் போதெல்லாம் Congress ஓட இல்லை, Congress எதிர்த்ததுனால தான் ஜெயிச்சார் முதல் ரவுண்டே. புரியுதா? அப்போ Congress ஓட நீ எதிர்ப்ப அப்புறம் எம்பியாக சேர்வியான்னு தான் Congress ஓட சேர்ந்ததுக்கு தான் பாவத்துக்கு தான் அவர் நாசமாக போனது.
<laughs> இப்ப அவரே தோத்துட்டாரு டெல்லியில.
புரியுதா? ஆ மக்கள் நம்ப மாட்டாங்க. நீ Congress எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தால் Congress ஐ அழிக்கணும்னு உங்களை ஓட்டு போட்டோம். ரெண்டாவது டைம் Congress உக்கு பிஜேபிக்கு எதிராக போட்ட ஓட்டு போட்டோம். இப்போ Congress காரனோட சேர்ந்தேன்னா Congress தான் நாசமாக போன கட்சின்னு தானே அவனுக்கு ஓட்டு போடல, அப்புறம் அதுக்கு நீ அவனோட போய் சேர்ற, என்ன உனக்கு போகிறதுக்கு அவனுக்கே போட்டுருமேன்னு தான் மக்கள் கடுப்பில் பிஜேபி போட்டேன்.
ம். ஓ!
புரியுதா உங்களுக்கு?
ஓகே. ஸோ அப்போ இறுதியான ஒரு கேள்வி சார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல இப்போ இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? அப்படி ஒருவேளை Congress அடம் பிடிச்சிச்சுன்னா திமுக எப்படி அதை ஹேண்டில் பண்ணும்?
பாமகவில் ஒரு பிரிவு உள்ள வரும்.
ஒரு பிரிவு உள்ள வரும்ன்றீங்க.
ஆமாம், ஐயா ராமதாஸ் உள்ள வர்றதுக்கான இல்லை, அது ரெண்டாக பொழந்துருச்சுன்னா ஏற்றுக்குவேன்.
ஓ! அது திருமாவளவன் ஏற்பாரா? ஓ! ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி வரும்.
ம், ம். அது
சில குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கவரோடு இருந்ததுன்னா அதை திங்காது.
ம்.
கவரை பிரித்து உடச்சோன்னே ஓ இந்த சாக்லேட்டா அப்படின்னு சொல்லி டப்புன்னு எடுத்து சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து சாக்லேட்டை ரெண்டாக உடச்சி கவரை கிழிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது சரி ஒரு பீஸை நம்ம சாப்பிட்லான்னு சொல்லி திருமாவளவன் கவலைப்பட மாட்டார்.
ம், ம்.
ஸோ Congress ஓட ஸ்பேஸ அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிப்பாங்கன்ற மாரி.
அதெல்லாம் பண்ணிக்குவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
பிஜேபி கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் போட்டி. Congress இருந்ததுன்னா சந்தோஷம், Congress உக்கு நல்லது. Congress இல்லைன்னா
ம்.
திமுகவுக்கு நல்லது.
திமுக நல்லதுன்றீங்க. நிச்சயமா சார். இந்த திமுக Congress கூட்டணி இடையே சில சலசலப்புகள் அண்மை காலத்துல ஒரு டாக் ஓடிட்டு இருந்துச்சு. இது சம்பந்தமாக பல கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.